Welcome Tamil.
நண்பர்களே, நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய வாராந்தர வீக்கெண்ட் சுற்றுப்பயணத்தை இன்று தொடங்கி நாகப்பட்டினத்தில் நடத்தி முடித்திருக்கிறார். நாகப்பட்டினத்திலும் திருவாரூரிலும் நடத்தி முடித்திருக்கிறார். அவருடைய கூட்டத்தில், அவருக்காக வேண்டி திரண்ட கூட்டத்தில் பல அசம்பாவிதங்கள், விரும்பத்தகாத நிகழ்ச்சிகள் நடந்திருக்கிறது. இப்படி விரும்பத்தகாத நிகழ்ச்சிகள், அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு அந்த கூட்டத்தை சரியாக ஒருங்கிணைக்காததுதான் காரணமே தவிர அதற்கும் ஸ்டாலினோ அல்லது இது தமிழக அமைச்சர்களோ காரணமாக இருக்க முடியாது. எனக்கு மைக்கினுடைய ஒயர் அறுந்து விட்டாலே, மைக்கில் உயரை சொருகவில்லை என்றாலே அதற்கும் ஸ்டாலினை குற்றம் சொல்லக்கூடிய ஒரு தரம் தாழ்ந்த அரசியல்வாதியாக நடிகர் விஜய் இருந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. தற்போது அவருடைய கூட்டத்தில் அவரை பார்ப்பதற்காக வந்த ஒரு தாய்க்குலம், அந்த தாய்க்குலத்தினுடைய 4 பவன் செயின் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. கூட்டத்தில் அவர் கொள்ளையை பத்தி பேசுறாரு. தமிழ்நாட்டில் ஆளக்கூடியவர்கள் கொள்ளையடிக்கிறாங்கன்னு பேசுறாரு. அவருடைய கூட்டத்திலேயே கொள்ளையடிக்கப்பட்டது. அப்பாவியான அந்த தாய்க்குலம் சொல்லும் போது நமக்கு கவலையாக இருக்கிறது. குருவி சேர்த்தது மாதிரி சேர்த்து வாங்கின 4 பவுன் செயின், என் மகன் வெளிநாட்டில் இருக்கிறான், அவனுக்கு விஜயை பிடிக்கும், அவன் சொன்னாங்கிறதுக்காக வேண்டி நான் கூட்டத்துக்கு வந்தேன், என்னுடைய 4 பவுன் செயின் பறி போய்விட்டது, நான் இப்ப நடுத்தெருவில் நிற்கிறேன். இப்படி விஜயினுடைய கூட்டத்திற்கு வரக்கூடிய பலர்கள் நடுத்தெருவில் நிற்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இது வெளிச்சத்திற்கு வரக்கூடியது குறைவான செய்தி வருகிறது. வெளிச்சத்திற்கு வராமலேயே சில தொண்டர்கள் பறிபோனாலும் தலைவருடைய கூட்டத்துக்கு வந்தமே சொன்னா தலைவருக்கு கேவலமாயிருமேன்னு சொல்லி சொல்லாமல் இருக்கிறார்கள். ஆக விஜய்க்கு கூட்டம் சேருவதாக சொல்கிறார்கள், அப்படித்தானே? அப்ப அந்த கூட்டம் அனைத்தும் விஜயை விரும்பும் கூட்டமாக இருந்தால் அங்கே இது பிட்பாக்கெட் அடிக்க வந்தவனும் அங்கே செயினை பறிக்க வந்தவனும் விஜயினுடைய ஆளாகத்தான் இருக்க முடியும். அதை அவர் ஏற்றுக்கொள்ளணும். இந்த கூட்டம் அனைத்துமே அவருக்காக திரள்கிறது என்று அவர் நினைத்தால் அப்ப அந்த வழிப்பறி செய்யக்கூடியவனும் அவருக்காக வேண்டிதான் வந்தான் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படித்தானே? அப்ப அவருடைய இது தொண்டர்கள்ல வழிப்பறி செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், அவருடைய தொண்டர்கள்ல கொள்ளையடிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், அவருடைய தொண்டர்கள்ல தவறான வேலைகளை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்று அவர் ஒப்புக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நேரப்போக்குக்காக வீக்கெண்டு டைம் பாஸுக்காக வேண்டி விஜய் வாராரு, நம்மளும் வீக்கெண்டு டைம் பாஸுக்காக வேண்டி போய் என்னென்னதான் பார்ப்போமே என்று வரக்கூடியவர்கள் தான் அவருடைய கூட்டத்திற்கு வரக்கூடியவர்கள்ல பெரும்பாலானோர். அப்படித்தானே? புதிதாக ஒன்று வந்திருக்கிறது, அது என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போமே என்பதற்காகவே பலர்கள் வருகிறார்கள். அப்படிதான் இது. இப்போ நீங்க அந்த கூட்டத்தை பார்த்தாலே திருச்சி கூட்டத்தில் இருந்த வேகம் நாகை கூட்டத்தில் இல்லை. நாகை கூட்டத்தில் இருந்த பெருந்திரள் எங்க இல்லை? திருவாரூர் கூட்டத்தில் இல்லை. அப்போ வர வர நாள் போக இன்னொரு 10 கூட்டத்துக்கு வந்துட்டாருன்னு வைங்களேன், சுருதி இறங்கி சாதாரண நிலைக்கு வந்துடுவார். அப்ப இவர் புதிதாக இருப்பதனாலையும் அங்க நீலாங்கரையில அஞ்சு பனையூர்ல இருந்துச்சு தன்னுடைய பங்களாவுக்குள்ள அடைஞ்சு கிடப்பதனாலையும் சரி, இது இவர் எப்போவாவது இருக்காதான் வெளியே வாராரு, இப்ப வெளியே வரும்போது என்னத்தான் பேசுறாரு அப்படின்னு பார்ப்போமே என்பதற்காக வேண்டி கூட சில கூட்டங்கள் வரலாம். ஆனால் அந்த திருச்சியை ஒப்பிடுகின்ற பொழுது இந்த நாகை கூட்டமும், நாகையை ஒப்பிடுகின்ற பொழுது திருவாரூர் கூட்டமும் குறைவானதாகத்தான் இருக்கிறது. ஆனால் சில மீடியாக்கள், புதிய தலைமுறை, போலிமார் போன்ற மீடியாக்கள், தொலைக்காட்சிகள் விஜய்க்காக வேண்டிய வேலை செய்கிறது. எங்கு கூட்டம் இருக்கிறதோ அந்த பகுதிகளை மட்டும் கவர் பண்ணி என்ன செய்யறாங்க, தன்னுடைய தொலைக்காட்சி வீடியோ கேமராக்களை அனுப்பி படம் எடுத்து வெளியிடுகிறார்கள். இவர்களெல்லாம் அந்த புதிய தலைமுறை, இந்த போலிமார், தினத்தந்தி போன்ற டிவிகள் பிஜேபியினுடைய உத்தரவின் அடிப்படையில், பிஜேபியினுடைய அந்த எஜமானுடைய கட்டளைக்கு உட்பட்டு இந்த விஜயினுடைய இது நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள், அதை பெரிதுபடுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆக விஜயினுடைய கூட்டத்தில் வழிப்பறி நடந்திருக்கிறது, செயின்பறிப்பு நடந்திருக்கிறது. அது மாதிரி தொண்டர்களுக்கு அங்கே சரியான ஏற்பாடுகள் இல்லாததுனால பலர்கள் மயக்கமடைந்து விழுந்திருக்கிறார்கள். இதற்கு வந்ததுதான் வந்தது, விஜய் ஏற்பாடு செய்த ஆம்புலன்ஸ் வரல, தமிழக அரசினால ஏற்படுத்தப்பட்ட 108 ஆம்புலன்ஸ் தான். அதான தமிழக முதல்வரை திட்டக்கூடிய கூட்டத்தில், தமிழக முதல்வரை வசைபாடக்கூடிய கூட்டத்தில், தமிழக முதல்வரை கீழ்த்தரமாக பேசக்கூடிய அந்த கூட்டத்தில் மயங்கி விழுந்தவரை காப்பாற்றுவதற்கும் அந்த தமிழக அரசினுடைய 108 ஆம்புலன்ஸ் தான் செய்கிறது, வருகிறது. அப்போ அந்த தமிழக அரசு எவ்வளவு ஒரு பெருந்தன்மையோடு நடந்து கொள்கிறது என்பதை நம்ம இதில் பார்த்துக்கலாம். அது மாதிரி இந்த கூட்டங்கள், விஜயினுடைய கூட்டங்கள் நடைபெறக்கூடிய இடங்களெல்லாம் பல அசம்பாவிதங்கள் நடக்கிறது. மதுரை கூட்டத்துல சேரு கொடுத்தவன் அழுதுட்டு நின்னான். சேரை உட்காரத்துக்கு கொடுத்தாக்கா அவ்வளத்தையும் உடைச்சி போட்டு போயிருக்கானுங்க, பாதி சேரை தலையில வச்சுட்டே போயிட்டானுங்க, திருடிட்டே போயிட்டானுங்கன்னு சேரு கொடுத்தவன் கண்ணீர் வடிச்சான். அது மாதிரி இன்னைக்கு வேளாங்கண்ணி அந்த வேளாங்கண்ணி அந்த கோயிலுக்கு சொந்தமான ஒரு மண்டபத்தை விஜயின் தொண்டர்கள் சேதப்படுத்தி இருக்கிறார்கள். அப்போ இவர்களுக்கு வந்து இவர்கள் பண்படுத்தப்பட்ட தொண்டர்கள் அல்ல, அதாவது கட்டுப்பாடற்ற காட்டாறு போல பாய்வதனால தான் காவல்துறை பல நிபந்தனைகளை விதிக்கிறது. ஏன்னா காவல்துறைக்கு என்ன செய்யுது, சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கிறது. இவர்கள் சட்டத்தை மீறியவர்களாக இருக்கிறாங்க, சட்டத்திற்கு எதிரானவங்களாக இருக்கிறாங்க. அப்ப கட்டுப்பாடுகளை போட்டுத்தான் இவங்களை கட்டுப்படுத்த முடியும். அப்ப உயிரை பாதுகாப்பதற்கு கூட கட்டுப்பாடுகள் போட வேண்டியது இருக்கிறது. அதற்காகத்தான் காவல்துறை என்ன செய்து கட்டுப்பாடுகளை போடுகிறது. இதை எதிர்த்து பேசுறார், இது கட்டுப்பாடுகள் போடுறீங்களே, நீ கட்டுப்பாடற்றவனாக இருக்கிறார், நீ போலீஸ் போட்ட கட்டுப்பாடு, கோர்ட்டு போட்ட கட்டுப்பாடு, எல்லா கட்டுப்பாடையும் மீறுறா. நீயே சொன்னது மாதிரி, கோர்ட்டு சொன்னது மாதிரி, காவல்துறை சொன்னது மாதிரி, உன்னுடைய அந்த பிரச்சார வாகனத்துக்கு முன்பும் பின்பும் என்ன செய்யக்கூடாது, மோட்டர் பைக்கு வரக்கூடாதுன்னு இருக்கு. இன்னைக்கு அது நடந்ததா? இல்ல. நீ பிரச்சாரம் போது முன்னாலேயும் ஒரு கூட்டம் பைக்ல போகுது, பின்னாலேயும் ஒரு கூட்டம் பைக்ல வருது. அப்ப நீ சொன்னதையே அது மாதிரி குழந்தைகளை கூட்டிட்டு வர வேண்டாம்னு நீ சொன்னான். அது மாதிரி இங்க யாரு வயோதிகர்கள் கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னான். அது மாதிரி சுவர்கள் எல்லாம் ஏறக்கூடாதுன்னு சொன்னான். அப்ப நீ தலைவனாக இருக்கக்கூடிய நீ சொன்ன அந்த கட்டளைகளையே காலில் போட்டு மிதிக்கக்கூடிய கட்டுப்பாடற்ற கூட்டமாகத்தான் உன்னுடைய தொண்டர் படை இருக்கிறது. அப்படிதானே? ஒரு நல்ல தலைவனாக இருந்தால் அவன் சொல்லுவதை அவனுடைய தொண்டர்கள் கேட்பார்கள். அப்படித்தானே? நீ சுவரில் ஏறக்கூடாது, என்ன செய்யக்கூடாது, போஸ்ட் கம்பத்தில் ஏறக்கூடாது, மரத்தில் ஏறக்கூடாது என்று நீயே உன்னுடைய தொண்டர்களுக்கு கட்டளையிட்டும் அந்த கட்டளைகளை எல்லாம் காலில் போட்டு மிதிக்கக்கூடிய தொண்டர்கள் தான் உன்னுடைய தொண்டர்கள் என்பதை உன்னுடைய ஒவ்வொரு கூட்டமும் காட்டிக்கிட்டு இருக்குது. கூட்டம் நடத்த வந்தாக்கா கூட்டத்தை நடத்திட்டு போகணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய கடையை சூறையாடுறதா, வேளாங்கண்ணி கோயிலுக்கு சொந்தமான மண்டபத்தினுடைய சுவர்களை சேதப்படுத்துவதா, இப்படி ஏராளமான, அதாவது கட்டுப்பாடற்ற ஒரு காட்டாறாகத்தான் உன்னுடைய தொண்டர் கூட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் காவல்துறை அவர்களுக்கு கடிவாளம் போட நினைக்கிறது. கடிவாளம் போட நினைக்கும் போது அதையும் நீ கண்டிக்கிறீன்னாக்கா நீ எப்படிப்பட்ட தலைவனாக இருக்க முடியும் என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். அது மாதிரி கூட்டத்திற்கு வந்த பலர்கள் மயங்கி விழுந்திருக்கிறார்கள். இப்போ அவர்களுக்கு உரிய அங்க ஏற்பாடுகள் இல்லை. ஒருவன் இது வந்து வலிப்பு நோய் ஏற்பட்டு மயங்கி விழுந்திருக்கிறாரு, நீர் சத்து குறைபாட்டினால மயங்கி விழுந்திருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து பல்வேறு அசம்பாவிதங்கள் இந்த விஜயினுடைய கூட்டத்தில் நடப்பதற்கு காரணம் விஜயால அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. விஜய்க்காக வேண்டி அவர்கள் செய்யல, அந்த விஜயுடைய சொல்லை கேட்டு நடக்கக்கூடியவர்கள் அல்ல. ஏதோ டைம் பாஸுக்காக வேண்டி, நேரப்போக்குக்காக வேண்டி பலர்கள் வருகிறார்கள். குறிப்பிட்ட ஒரு கூட்டம், ஒரு சில ஆயிரம் கூட்டங்களை எல்லா இடங்களுக்கும் விஜயால ஸ்பான்சர் செய்யப்பட்டு அழைத்து வரப்படுகிறது, ஒருங்கிணைக்கப்பட்டு அழைத்து வரப்படுகிறது. அப்படிப்பட்டவர்களால் முன்னால் நின்று கொண்டு கத்தி கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அப்ப இது போன்ற தலைவர்களை மக்கள் புரிந்து கொள்வார்கள். அவர்களுக்கு உரிய பாடங்களை உரிய நேரத்தில் புகட்டுவார்கள்.